சரவண உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சௌனலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோள்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சச்சார் நிலை உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம முண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லி டெய்லியே எழுந்தவொன்னே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பயணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலையுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்ப எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்த இந்த நேரத்தில் தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சா சக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் அஹ் கிரியாசக்தியாக தேவனையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நமக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தினாலும் அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜா ஜாதகத்தையே நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பா இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாயிண்ட்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையா நீங்க வந்து பொறுமையா கேட்கணும் அதைதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து உங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உளம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் கடகராசி கடக நகனத்திற்கான பலன்களை காண இருக்கிறோம் இந்த வருடம் அவங்களுக்கு எப்படி வந்து சிறப்பாக வந்து வந்து நிறைய கடந்து வந்தவர்கள் சொல்லலாம் அஷ்டமசனயங்களை பாடுபடுத்திருச்சுக்கெல்லாம் இப்பொழுது பாக்கியத்தில் சனி வருகிறார் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடைபெறும் உதவி கிடைக்கும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு உங்கள் குழப்பங்களுக்கு உங்களுடைய இக்கட்டான சூழலுக்கு ஒரு உதவிக்கரம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் சார்ந்த நிறைய நிறைய வந்து நாங்க வந்து பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் தொழில வந்து ஒரு வருமானம் கிடையாது கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு வழி இருக்கான்னு தெரியல ஒரு ஜீவனம் எங்களுக்கு சிறப்பாக இருக்குமா அப்படின்றவங்களுக்கு எல்லாம் யார் மூலியமாவது ஒரு உதவி நிச்சயம் கிடைத்து தொழிலாவது பிசினஸ் ஆவது இல்ல ஒரு இடத்துல வேலை செய்யறோம் பத்து பேரை வச்சு வேலை வாங்குறோம் அப்படின்னா கூட இப்ப ஒரு கா தொழில ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டங்களை வந்து நீங்க ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து இங்க கிரகங்கள் அழகாக சொல்லுது அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நிறைய வந்து ரிலேஷன்ஷிப்பு உடல் சம்பந்தப்பட்ட ஒரு குறைபாடு அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை ஒரு சிலர்லாம் வந்து வண்டி வாகனங்கள்ல வந்து போய் ஒரு விபத்து இழப்பது வந்து அது விட வந்து ஒரு நெருக்கடியைதான் சந்திச்சோம் அது எந்த வகையில அப்படின்னு வந்து நாங்கள் வந்து சொல்லக்கூட முடியாத அளவுக்கு நாங்க ரொம்ப ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டோம் உணவு பூர்வமானவர்கள் ரொம்ப எமோஷனலா இருக்கக்கூடியவங்க அந்த உணவு அறிவும் உணர்வும் ஒரு சேர தான் ஒரு வெற்றியாளராக இருக்க முடியும் நீங்க வந்து இவங்களுக்கு உணர்வுகள் தான் மேலோங்கி பொழுது ரொம்ப வந்து ஒரு இக்கட்டான ஒரு கடுமையான பாதையை கடந்து வந்தவங்களுக்கு இப்போ ஒரு தெளிவான பாதை அந்த பாதை வந்து எங்களுக்கு தெரியுது ஒரு நாலு பக்கமும் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது நாங்கள் எந்த பக்கம் போகிறோம் செய்கிறோம் எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் ஒரு பித்து பிடித்த நிலையில் இருந்தோம் என்னதான் பண்றது பண்ணுறது ஒரு உழைப்பை போட்டாலும் என்னதான் நாங்கள் சிந்தித்து செயல்பட்டாலும் இப்போ எங்களுக்கான ஒரு தெளிவு இல்லையே ஒரு விடியல் இல்லையே ஒரு பாதை இல்லையே சொன்னவங்களுக்குலாம் இப்போ அருமையான நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் சனியும் வந்து நம்மளுக்கு ஒன்பதில் போயிடுவார் குரு நம்மளுக்கு பன்னெண்டில் வந்தால் கூட விரயம் உண்டு அந்த விரயம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விரயங்களாகவே நம்ம மாற்றிக்கொள்ள போகிறோம் ஒரு கடன் ஒரு நோய் உள்ள ஒரு எதிரி இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம அளவீடாக வைத்துக்கொள்ளணும் ஒரு சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வதற்கு இந்த கடன்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா ராகுவும் இப்போ எட்டுக்கு வருவார் எட்டில் வரக்கூடிய ராகு நல்லா போடக்கூடிய ஒரு முயற்சியை உழைப்புக்கான ஒரு நல்ல பலன்கள் எல்லாம் கொடுத்துருவாரு கடன் வாங்கியாவது உங்களுடைய வண்டி வாகன சேர்க்கை இதையெல்லாம் ரொம்ப சிறப்பாக்கி கொள்வீங்க தொழில் நிச்சயமா இருக்கும் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கிடும் உறவுகளை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இதை வச்சுக்கலாமா இந்த உறவுல வாழலாமா இல்லை வெளியில போகலாமா அப்படின்னு நினைக்கலாம் இப்போ வந்து ரொம்ப வந்து ஒரு வழி கிடச்சிரும் ரொம்ப வந்து இந்த கணவன் மனைவிக்குடியே பிரச்சனைலாம் இருந்ததுன்னா ராமேஸ்வரம் போய் ஒரு தடவை வந்து நீங்கள் அங்கே அந்த கடலில் நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை நீராடுங்க நம்மளுக்கு அக்னி தீர்த்தத்தில் இருந்து கோடி தீர்த்தம் வரை நீங்கள் வந்து நீராடி விட்டு வரும்பொழுது உங்களுடைய சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம இவங்களோட தான் வாழணும் இல்லை இந்த லைஃப் இதோட போகணும் போ போதும் அப்படின்னா கூட அதை வந்து உங்களுக்கு வந்து அங்கேருந்து கடந்து வருவதற்கு உங்களுக்கு வழிவகை செய்தோம் அந்த வாழ்க்கை நீங்கள் என்ன முடிவெடுக்கணுமோ அதை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும் இல்லை நாங்கள் வந்து இரண்டாவது வாழ்க்கை தான் நாங்கள் வந்து அமைக்க போகிறோம் அப்படின்றவங்க அங்கே போய் அந்த தோஷத்தை கழிச்சிட்டு வந்துட்டு நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணுங்கள் திருமணம் பண்ண பிறகு திருப்பி ஐம்பது சமயத்துல அங்க சென்று அந்த பர்வதவர்த்தி தாயாரையும் அந்த ஈசனையும் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையை நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான பாதையும் அருமையான வாழ்க்கையும் வந்து நீங்க கடப்பீங்கன்னா அது வந்து இதுவே கிடையாது அங்க பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதியும் இருக்கும் நல்லா வந்து அப்படியே அந்த உத்தராட்சை மாலையிலேயே அவருடைய ஜீவ சமாதி நடராஜர் சில இருக்கும் நமக்கு பதஞ்ச புலி தெரியாது அந்த நடராஜர் சிலை ஈசானிய முறையில் இருக்கக்கூடிய அந்த நடராஜர் வந்து அவ்வளோ அம்சம் உள்ள கோயில் என்ட்ரன்ஸ் போகும்போதே இருக்கும் அது பின்னாடிதான் வந்து பதஞ்சலி முனிவர் வந்து அங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு அங்கேயே உட்காந்து தியானம் பண்ணுங்க நிறைய அங்கே வந்து அந்த சர்பங்களுடைய அங்க இப்ப வரக்கூடிய இந்த ராகு கேது இதெல்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது நம்மளுக்கு வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது நம்மளுக்கு வந்து ஏன்னா எட்டில் வரக்கூடிய ராகும் ரெண்டில் வரக்கூடிய கேதும் சிறப்பு இல்லைன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் வந்து நம்ம வாய் வார்த்தைகளில் உடல் ஆரோக்கியத்தில் இதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு இது கூட இருக்கணும் நல்ல பாதைகள் நல்ல வழிகள் கிடைச்சாலுமே அதையும் வந்து நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண போகக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம இப்போ இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு குருவானவர் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்க போகிறவர் ஆறு ஒன்பதுக்குரியவர் பலனில் வரும்போது தொழிலில் நிறைய மாற்றங்கள் வெளியூர் வேலை வாய்ப்பு இது வரைக்கும் பணமே இல்லைனாலும் அந்த பண வருவாய் பண வருவாய் வந்து சிறப்பாக இல்லைன்னா கவலையே வந்து இந்த இடத்துல சிந்தனையை போடக்கூடாது உங்கள் உழைப்பிற்கான முயற்சியை உங்களுடைய கான்டாக்ட் கண்ட்டையும் ஒழுங்காக வந்து நீங்கள் சிறப்பாக எஃபர்ட் போடும்பொழுது கான்டக்ட் வந்து உங்களுடைய நோக்கம் வந்து சிறப்பாக இருக்கணும் நன்மையை நோக்கியே இருக்கணும் உங்களுடைய கண்டென்ட் என்ற அந்த செயல்பாடு வந்து உங்களுக்கு வந்து நாளுக்கு நாள் நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் சார்ந்து இல்லை உங்கள் படிப்பு சார்ந்து நீங்கள் மெருகேற்றும்பொழுது உங்களுடைய துறையில் உங்களுடைய பணம் வருவாய் என்றது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அது வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப அருமையான வருடம் உழைக்கிறதுல மட்டும் நீங்கள் எதையுமே நம்ம வந்து அங்க வந்து கம்மி வைக்கக்கூடாது நல்லா பொறுப்பு ஒன்பதுக்கு வரக்கூடிய சனி தந்தையுடைய உறவுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் பொறுப்போடு இருக்கணுன்றத இடைவிடாத உழைப்பு உங்களை வந்து வாழ்வின் உச்சத்துக்கு கொண்டு செல்லும்னா அது மிக கிடையாது மற்றபடி உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் ஏற்கனவே மாதிரி தான் உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கி கொடுத்துரும் உங்களுக்கு வந்து ஒரு திருமண வாய்ப்புகளை அமைத்து கொடுத்துரும் காதல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த பந்தமான திருமணத்திலையும் போய் முடியும் இரண்டாவது திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும் தசா புத்திலாம் சிறப்பு கொஞ்சம் வந்து வண்டி வாகனங்களில் செல்லுவது அதே போல் உழவுகள்கிட்ட இருப்பது கடன் நோய் எதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்னும் விழிப்புணர்வு கவனத்தோடு செயல்படும் பொழுது இந்த புது வருடம் உங்களுக்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகம் எப்போ வந்து ஒரு எமோஷனலை வந்து இங்கே வந்து ரொம்ப வந்து முடிவெடுக்காதீங்க அறிவு சார்ந்த இப்போ நீங்கள் வந்து அதிகப்படியாக முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் சித்தருடைய ஜீவசமாதி சென்று வழிபடும் பொழுது வியாழந்தோறும் குரு பகவான்க்கு மூன்று நெய் தீபங்களை ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை அருமையான பாதையை வந்து அவர் காட்டி கொடுத்துருவார் இரவு நேர பயணங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்போது இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை நிறைய வந்து விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க யாரையும் திருத்தன்றதை வந்து நீங்கள் நினைக்கிற நினைக்காதீங்க நீங்க மாத்து மாறினாலே உங்களை சுற்றிய சுற்றி நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான கிரக நகர்வுகள் வர வருடம் எப்பொழுதும் வியாழ்ந்தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலத்தை தரும் ஏன்னா இவ்வருடமே வந்து ஒன்பதனுடைய ஆதிக்கத்துல தான் இருக்குது அதனால முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் உங்களுடைய தொழில் ஸ்தானமும் சிறப்பாக இன்னும் வலுவடைந்து உங்களுடைய வாழ்வின் அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்க வந்து ரொம்ப தானாகவே நகர்ந்து விடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் மற்றபடி நான் சொன்ன மாதிரியே ஒரு வந்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல நம்மளுடைய வாய் வார்த்தைகள்ல எது தேவையோ அதை மட்டும் நம்ம பேசணும் தேவையில்லாத ஆர்குமெண்ட் எல்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் அந்த உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவு பழக்க கவனமாக இருக்கணும் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புல அதிகப்படுத்திக்கிற மாதிரி மெடிடேஷன் யோகா தியானம் இதெல்லாம் பண்ணும்பொழுது கடகம் இந்த காலகட்டம் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து கனி மான காலத்தை நோக்கி வெற்றிநடை போட தயாராகி விட்டது தயாராகி கொண்டிருக்கிறது தயாராகி செல்லுகிறது அப்படின்னு எப்படி வேணாலும் நிகழ்காலம் எதிர்காலம் கடந்த காலம் அப்படின்னு மூன்று காலத்தையும் முக்கால்த்தையும் உணர்ந்து ரொம்ப சிறப்பாக அருமையாக கடக்கக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கான ஒரு விடியல் இந்த வருடம் பிறக்க இருக்குதுன்னா அது வந்து ரொம்ப சிறப்பாகவே பொருந்தும் சொல்லலாம் நிறைய கஷ்டப்பட்டாச்சு அஷ்டம சனி என்பது நமக்கு ஒரு பாடத்தை நம்ம கர்ம வினைகளை சனி பகவான் வந்து நம்மளுக்கு புகுத்தி நம்மளுக்கான ஒரு தெளிவையும் ஒரு சிறப்பான வழியையும் காட்டியிருப்பாரு உறவுகள் கிட்ட எப்போ சகோதரர்களுக்காகவே வந்து பெருமையாக உங்களுடைய சிந்தனைகளை செலவிட்டு கொண்டிருப்பீர்கள் உங்களுடைய பிறந்த வீட்டில் உங்கள் குடும்ப உறவுகளில் கொஞ்சம் நிறைய வந்து இந்த காலகட்டம் பொறுத்து பொறுமை நிதானத்தோட செல்ல வேண்டிய அமைப்பாகவே இருக்கும் நெருங்கிய சொந்தங்கள் கிட்ட அதனால தான் ஏற்கனவே இருந்த அந்த ரிலேஷன்ஷிப்பு பிரச்சனைக்குரியதற்கு தீர்வு கடன் தெரிந்தாலுமே உங்களுடைய எமோஷ்னலை வந்து உணர்வுகளை வந்து நீங்கள் ஒரு நியூட்ரலாக எடுத்துகிட்டு போகும்போது தான் இப்போ வரக்கூடிய வருடத்தில் நல்லா சிறப்பாக செயல்பட்டு உங்களையும் வந்து ரொம்ப நல்லா ஒரு நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி இனி வரும் காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையை வந்து ஒரு ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு உதவிகளெல்லாம் நல்லா சிறப்பாக பயன்படுத்தி வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு நோக்கி உங்கள் நகர்வுகளை சிறப்பாக வந்து நீங்கள் கடத்துவதற்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும் கடகம் இந்த வருடம் ரொம்ப சிறப்பான நிலைகளை வந்து கடந்து வரோம்னா அது நிகை கிடையாது இந்த பலனெல்லாம் கோள்கையின் கோச்சார நிலையை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து செயல்பட போகுது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் இப்போ சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் திங்கட்கிழமை தோறும் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்கள் இல்லை நீங்கள் எந்த கலவை பறந்துருக்கிறீங்களோ அதை வந்து தாராளமாக அன்னதானம் பண்ணலாம் இல்லை சனிக்கிழமையும் பண்ணலாம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும் அது உங்களுக்கு அந்த அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு வாட்ரு பாட்டிலு ஒரு எலுமிச்சங்க ஊருக மேலே வந்து ஒரு பதினோருவா இருபத்தூர் ரூபா சில்லறை பணம் கண்டிப்பாக வைக்கணும் ஏன்னா சில்லறை பணம் தான் சுக்கரனை குறிக்கும் உங்களுடைய லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடுவார் நல்லா வந்து எல்லாத்துலேயும் ஒரு வெற்றியையும் ஒரு சிறப்பான அம்சங்களையும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களா உணர்வு பூர்வமாக என்பதை இவையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகாக எடுத்து காட்டிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்மையை போற்றுங்க பெண்களுக்கு வந்து நிறைய பெண்களின் உணர்வுகளை புரிந்து நடந்து வாழ்க்கையில் வந்து அனைத்து வகையிலையும் வெற்றியை காணக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள் தாய்மையின் இருப்பிடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு இருக்கிற மற்ற ராசிகளுக்குலாம் ஊட்டமளிக்கக்கூடியது கடகம்னாலே சந்திரன் சந்திரனாலே தாய்மை அந்த தாய்மை அந்த அன்பு பாசம்தான் அதுக்காக தான் எல்லாருமே ஓடுறோம் வெறும் பொருளாதாரம் மட்டும் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஒரு லைஃப்பில் சுவாரஸ்யம் இருக்காது எங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் வந்து ஃபஸ்ட்டு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தால் ஆரோக்கியமாக வந்துடும் ஆரோக்கியமும் அந்த ரிலேஷன்ஷிப்பும் சிறப்பாக இருக்கும்போது நம்ம வெல்த்தை வந்து சீக்கிரமாக வந்து மிகப்பெரிய செல்வ வளத்தை வந்து நம்ம ஈர்த்து கொள்ளலாம் இதுதான் தாற்பயமே இந்த மூன்றுல ஒன்று குறைந்தா கூட நம்ம வாழ்க்கை வந்து வாழ்வதற்கான அர்த்தம் அங்கு வந்து இல்லாமல் போய்விடும் கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி